சரிங்க மச்சான், ஏதோ ஆனது ஆகி போச்சு. சின்னஞ்சிறுசுக்கு தெரியாம தப்பு பண்ணி போட்டுச்சுக்கோ. நம்ம உள்ளே உன்னை அப்படியே விட முடியுங்களா? அதெல்லாம் சரித்தானுங்க மச்சான், இருந்தாலும் என்ற மனசு கேட்க மாட்டேங்குது. இப்போதைக்கு நான் அவைகளை ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு போய் வெளியில கஷ்டப்பட்டுட்டு அப்பதான் அந்த கஷ்ட நஷ்டம் என்னங்கிறதே தெரியும் அவங்களுக்கெல்லாம்.
செல்வி, நீ இப்படி அழுகிறத பார்க்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்குது. நீ உனத்துக்கும் கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிரு.
ஆமாம் செல்விக்கா, நீங்கள் அழுகிறத பார்த்தா எனக்கே தாங்க முடியல. எனக்கே அழுகி அழுகியா வருது. நீங்கள் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணுமுக்கா. நம்ம பிரியாளுக்கு ஒன்றும் ஆகாது, அவள் நல்லா தான் இருப்பா.
ஆமாம் செல்விக்கா, உங்களை இப்படி பார்க்கவே முடியலக்கா. அழுகாதீங்கக்கா, பேசாம நம்ம பிரியால ஏத்துக்கலாமுக்கா.
செல்வி, நீ அழுகிறத பார்த்து சின்ன பாப்பாலும் கூட அழுகிறா. அங்க வாரு, லட்சுமியும் கூட ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறா. நீ கவலைப்படாம இரு செல்வி. நான் யாருக்கு என்ன பாவம் கண்ணி பண்ணுனேன்? நான் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்திருப்பேன். பாவி மக இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே. யார் வாய் அடித்தாலும் ஊர் வாய் அடைக்க முடியுமா? நான் கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்லிட்டு? ஊருக்காரங்க என்ன வேணாலும் பேசுவாங்க செல்வி, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நீ இப்படி அழுதழுது உடம்புக்கு எடுத்துக்காத.
இப்ப என்ன ஆகி போச்சுன்னு நீ இப்படி அழுதுட்டு இருக்கிற செல்வி? நீ இப்படி அழுதழுது உடம்புக்கு எடுத்துக்காத. அங்க பாரு, நீ அழுகிறதுனால எல்லாரும் அழுகுறாங்க பாரு. பேசாம இரு. இப்ப என்ன ஆகி போச்சு? என்ன ஊர் உலகத்துல நடக்காத நடந்து போச்சு? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஒரே உள்ள நான் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கலான்னு கனவு கண்டு வச்சிருந்த பாவி மக இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே. சரி செல்வி, இப்படி அழுதுட்டே இருந்து என்ன பண்ணுறது? நீ அழுகாத, முதல்ல அழுகிறத நிறுத்து. ஆமாங்கண்ணி, நானும் நீ அழுதுதான் எனத்துக்காக போகிறது. போன மானம் திரும்பியே வரப்போகுது, ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
மச்சான், எல்லாரும் இப்படியே இங்கேயே அழுது புலம்பிட்டு இருந்து என்னங்க மச்சான் பண்றது? ஏதோ ஆனது ஆகி போச்சு. நீங்க இங்கேயே இருங்கோ, நானும் பார்வதியும் போய் பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டுக்கு போறோம். ஆ? என்ன மச்சான் சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு எக்கேட கட்டு தொலையிட்டு.
ஆ அதானோ, அதுக்குள்ள என்னத்துக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் உங்கள் வேலைகளை பாருங்க போங்க.
நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு செல்வி. மச்சான், என்னமோ நடந்தது நடந்து போச்சு. ஏதோ கெட்ட நேரம்னு நினைச்சுக்க வேண்டியது. நான் போய் பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டுக்கு போறேங்க மச்சான். அது இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு அங்கேயே, அப்புறம் பார்க்கலாம். எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் பேசலாம். என்னங்க நான் சொல்றேன் சொல்லிட்டேனுங்க மச்சான், அதுக்கப்புறம் உங்க விருப்பம். அதெல்லாம் நல்லா இருக்குங்களா? ஒரு மாமன் இருந்துட்டு புள்ளை இப்படி விட்டுட்டா நல்லாவா இருக்கு? பார்வதி, நீ கிளம்பு, நம்ம போய் பிள்ளைகளை கூப்பிட்டு போலாம். அது உனக்கு எங்க போச்சுன்னு தெரியல.
ஆ சரிங்க.
சரிங்க மச்சான், நேரமாகுது. பிள்ளைக்கு எங்க போச்சுன்னு தெரியல. நான் போய் பார்த்து கூட்டிட்டு போறேன். நீங்க அழுகாம இருங்க, எல்லாம் கவலைப்படாம இருங்க. ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியா போயிரு.
உங்க விரிங்க மச்சான்.
செல்விக்கா, நீங்கள் ஒன்றத்துக்கும் கவலைப்படாதீங்க. அதான் அண்ணன் போயிருக்கிறாரல்ல, பிரியாவை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குவாங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருங்கக்கா.
அவளை பற்றி எனக்கு என்ன கவலை சின்ன பாப்பா? எக்கேடே கட்டு தொலையிட்டு அப்பனும் வேண்டாம் ஆத்தாலும் வேண்டான்னு போனால கஷ்டப்பட்டுட்டு அவளுக்கு.
சரிக்கா, கோவத்தில் நீங்கள் ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. நீங்கள் காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. அண்ணா நீங்களும் முன்ன ஒன்றும் சாப்பிடல. நீங்கள் இருங்க, நான் போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
பிரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஊட்டியில் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன்கிட்ட நான் கால் பண்ணி பேசிட்டேன். அவன் நம்மளுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டான். நம்ம அங்கே போயிடலாம், ஓகேவா?
ம் சரி தருண், நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவும் அப்பாவும் ஏத்துக்குவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாத பிரியா. கண்டிப்பாக அவங்க நம்மளை ஏற்றுக்குவாங்க. யாராக இருந்தாலும் கோவம் வரும் தானே. இப்போ அப்படி தான் இருக்கும். நம்ம கொஞ்ச நாள் போய் நம்மளுக்கு ஒரு குழந்தை வந்துடுச்சுன்னா எல்லாம் சரியாயிரும், சரியா?
இல்ல தருண், எங்க அப்பா என்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டதே இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் என்னை வீட்டை விட்டே வெளியில துரத்திட்டாங்க.
யாராக இருந்தாலும் கோவம் வரும் தானே பிரியா. அவங்க எவ்வளோ கனவு கண்டிருப்பாங்க உன்னை பற்றி. ஆனால் நம்ம இப்படி பண்ணிட்டதுனால அவங்களுக்கு கோவம், அவ்வளோதான்.
நான் அதுக்கு தான் தருண் ஃபர்ஸ்டே சொன்னேன், நம்ம பேரண்ட்ஸோட சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கலான்னு. ஆனா நீங்க தான் ஏதேதோ சொல்லி என்னையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. இப்ப பாருங்க.
பிரியா, திரும்ப திரும்ப நீ நடந்ததையே பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாத பிரியா. ப்ளீஸ் பிரியா, எனக்கு வேற வழி இல்லாமல் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தனால தானே நம்ம மேரேஜ் பண்ணோம். நீ திருப்பி திருப்பி இப்படி பேசிகிட்டே இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி விடுங்க, இனி முடிஞ்சு போனதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? எப்படியோ எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை கூடிய சீக்கிரம் ஏத்துக்கணும்.
கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க பிரியா, நீ கவலைப்படாமல் இரு.
என்ன பார்வதி இது? இந்த புள்ளை எங்க போச்சுன்னே தெரியலையே. எங்கேயும் போய் தேடுறது?
ஏ எங்கே போய் இருக்க போகுதுங்க? எங்கேயாவது இங்கே தான் இருப்பாங்க, வாங்க தேடி பார்க்கலாம்.
எங்கேயும் தேடுறது பார்வதி?
இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க, வாங்க. பிரியா, பிரியா, ஆ இது என்ன பாரு, இங்கே தான் உட்காந்துருக்குறாங்க. பிரியா, நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களா?
அத்தை நீங்க எப்படிங்க அத்தை இங்க?
பிரியா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. உன்னை பேசி என்னத்துக்காகுது? நான் அந்த தம்பி கூட்டிகிட்டு வா, வீட்டுக்கு போகலாம்.
ஆன்ட்டி, எங்கனால உங்களுக்கு எதுக்குங்க ஆன்ட்டி ப்ராப்ளம்? என்னோட ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசியிருக்கேங்க ஆன்ட்டி. நானும் பிரியாவும் ஊட்டி போகலான்ட்டு இருக்கேங்க ஆன்ட்டி.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தம்பி, பேசாம நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க. நாங்க செய்ய வேண்டிய சீரெல்லாம் நாங்க செஞ்சுக்கிறோம். பிரியா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. தம்பி கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வா போலாம்.
ம் சரிங்க மாமா. அம்மாவும் அப்பாவும் என்னை ஏத்துக்குவாங்களா?
அதெல்லாம் கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியா போயிடு. இதையெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கோன்னு. உனி பேசி எனத்துக்காக போகுது? எதை பத்தி நீ பேச வேண்டாம், எதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். ஏதோ நடந்தது நடந்துருச்சு. நீ என் தம்பி கூட்டிட்டு வா போலாம்.
தருண் மாமா தான் இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, நம்ம மாமா வீட்டுக்கே போகலாம்.
சரிங்க அங்கிள், உங்கள் விருப்பங்க அங்கிள்.
சரி சரி வாங்க, ரொம்ப நேரம் ரோட்ல நின்றுட்டு இருக்க வேண்டாம், மாலை கழுத்துமா நடங்க வீட்டுக்கு போலாம். வாப்பா தம்பி, வந்து உட்காருங்க வாங்க. இதுவும் உங்க வீடு மாதிரித்த.
ரொம்ப ரொம்ப thanks uncle. நீங்கள் கோவப்பட்டு பேசினதை பார்த்தா எங்களை ஏற்றுக்கவே மாட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சாஃப்டாக நடந்துக்கிறீங்க uncle. Thank you so much uncle.
இங்கே வாரு பிரியா, இங்கே வாருங்க தம்பி. ஏதோ சின்னஞ்சிறுசுக்கு தப்பு பண்ணிட்டீங்கன்னு நாங்கள் தான் உங்களை ஏற்றுட்டோமே தவிர பிரியாலோட அம்மா அம்மா அப்பா இன்னும் கோவத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்குங்க. என்ன
கண்டிப்பாங்க ஆண்டி, அவங்க கோவம் குறையிற மாதிரி நாங்கள் கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவோங்க ஆண்டி.
அதுதான் தம்பி எங்களுக்கும் வேணும். அவை கோபம் குறைஞ்சு அவை ஏத்துக்க வரைக்கும் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க இங்கேயே தங்கிக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கிள், எனக்கு ஒரு டென் டேஸ் மட்டும் டைம் கொடுங்க அங்கிள். அதுக்குள்ளேயும் நான் வேறு வீடு பார்த்துட்டு நாங்கள் செட்டில் ஆகிக்கிறோம் அங்கிள்.
பரவாயில்லையே, உங்களை பார்த்தாலும் நல்ல பொறுப்பான பையனாட்டத்தை தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து நாள் என்ன பத்து மாதம் வேணாலும் டைம் எடுத்துக்குங்க. நல்லா வேலைக்கு போங்க ரெண்டு பேருமே. நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து சொந்தமாக ஊடெல்லாம் வாங்கி நல்லா வாழ்ந்து காட்டுங்க. அப்போ தான் பிரியாலோட அம்மா அம்மா அப்பா உங்களை ஏற்றுக்குவாங்க. என்ன
கண்டிப்பாங்க ஆண்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ஆண்டி.
சரி சரி பார்வதி, பிள்ளைங்க ரொம்ப பசியோடு இருப்பாங்க, சாப்பிட்டாங்களா என்னன்னே தெரியல. நீ போய் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா போ.
அங்கிள், அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க அங்கிள்.
இல்லை தம்பி இருக்கட்டு, நான் எடுத்துகிட்டு வரேன். பிரியா மேலே தான் கார்த்திகோட ரூம் இருக்குது. தம்பி கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க போங்க, அப்புறம் சாப்பிடுவீங்களாமா.
அத்தை ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க அத்தை, நீங்கள் எங்களுக்கு அம்மா மாதிரி. அத்தை, கார்த்திக் எப்போ வருவான்?
அவன் வர்ற நேரமாச்சு, இப்போ வந்துடுவான்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வாங்க போங்க.
சரிங்க அத்தை, ரொம்ப தேங்க்ஸ்ங்க அத்தை.
என்னங்கோ பிள்ளைகளுக்கு நியாயமாக பிரியா வீட்டில் செய்ய வேண்டிய முறையெல்லாம் நம்மளே செஞ்சிடலாமா?
சரி பார்வதி, முதல்ல பிரியா வீட்டுல என்ன செய்யறதுக்கு இருக்குது? மாப்பிள்ளை வீட்டுல தான் கூட்டிட்டு போய் பாலும் பழம் முதல்ல கொடுக்கோன்னு.
அட ஆமாமல்லோ, நான் அதை மறந்தே போயிட்டேன். சரி, நான் முதல்ல பாலும் பழமும் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ, இப்போ எதுக்குமா பாலும் பழமும்?
ஆ அடடே வந்துட்டியாடா கார்த்தி, வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நான்.
சரியான நேரத்துல வந்துட்டான் என்ற பையன்.
என்னப்பா என்னம்மா ட்விஸ்ட் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க, பாலும் பழமும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ற மகன் தப்பிச்சேன், அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்ற ரூமில் போய் பாரு, எல்லாமே உனக்கு புரியும்.
ஆ, அம்மா என்ன ஒரே சந்தோஷமா இருக்கிறீங்க? ஏதோ தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரியே இருக்குதே. ஆமா, எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறீங்களா என்ன?
ஆ, சர்ப்ரைஸ் தான்டா. ஆனால் உங்கள் அம்மா வைக்கல, உன்ற முறை பொண்ணே உனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறா. போய் பாரு, ஓடு.
ஆ, என்னது முறை பொண்ணா? என்னம்மா சொல்றீங்க நீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
டே கார்த்தி, உங்க அம்மா கிடக்குறா. உன்ற அத்தை புள்ள பிரியா இல்ல, அவ கல்யாணம் பண்ணிட்டாடா.
ஆ, என்னப்பா சொல்றீங்க நீங்க? பிரியாவா?
ஆமாண்டா, அவளேதான். போய் பாரு போ.
அப்பா, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா கார்த்தி, அது ஒரு பெரிய கதை, என்னென்னமோ நடந்து போச்சு. அதெல்லாம் இருக்கட்டு, நீ மேல போய் பாரு போ.
இதோ இப்பவே பாக்குறேன்.
எப்படியோ என்ற பையனுக்கு எத்தனை சந்தோஷம்னு பார்த்தீங்களா? அவனுக்கே தெரிஞ்சிருச்சு அவன் தப்பிச்சிட்டான்னு.
இவ ஒரு கூறு கட்டவோ.
தருண், என்ன தருண், ஏதோ யோசனையா இருக்கீங்க?
ம், ஆமாம் பிரியா, உங்கள் அம்மா அப்பாவும் ஏற்றுக்கல, எங்கள் அம்மா அப்பாவும் ஏற்றுக்கல. ஆனால் உன்னோட அத்தையும் மாமாவும் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க இல்லை?
ம், ஆமாம் தருண், எங்கள் அத்தையும் மாமாவும் எப்பவுமே என்னை பாசமாக பார்த்துப்பாங்க.
கண்டிப்பாக உங்கள் அத்தை மாமாக்கு வேண்டியே நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் பிரியா. எனக்கு ஒரு டூ டேஸ் மட்டும் டைம் கொடு.
சரி தருண், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மெதுவாக வீடு பாருங்க.
சரி பிரியா, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு.
ம், சரி தருண்.
ம், என்னது யாரோ டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கு, யாருன்னு பாரு. எக்ஸ்கியூஸ் மீ, உள்ளே வரலாமா?
ஆ, கார்த்திக் நீயா?
ம், ஏன் ரூமில் வந்து நின்றுட்டு நீயான்னு கேட்குற? ஏ super, congratulations Priya. Tarun, super, congratulations. Thanks Karthik. என்ன தருண், என்னாச்சு இப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்ல. இல்லை கார்த்திக், எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி, அதனால தான் இப்படி ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டியதாயிருச்சு. சாரிப்பா, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை. ஏ சச்சா, இல்லை அப்படியெல்லாம் இல்லை. சரி சரி உட்காருங்க. தருண், சரி சொல்லுங்க, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்? ஏன் இப்படி யார்கிட்டமே சொல்லாமல் திடீர்னு மேரேஜ் பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்க? இல்லை கார்த்திக், எனக்கு எங்கள் வீட்டில் வேற ஒரு பொண்ணு பார்த்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிட்டாங்க. நாளைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட், நான் எப்படி போய் அந்த பொண்ணு கூட நிற்கிறது? நீங்களே சொல்லுங்கள். ஓ சரி சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அதனால என்ன தருண், நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, நான் ஏதாவது பார்த்து ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பேன்ல. இல்லை கார்த்திக், நான் யாருக்குமே தெரிய வேண்டான்னு தான் நினச்சேன். அதனால தான் இப்படி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போய் மேரேஜ் பண்ணிட்டோம். இல்லை தருண், நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். எங்கள் அம்மா அப்பா கிட்டவாச்சும் நான் பேசியிருந்திருப்பேன்ல.
எனக்கு இப்படி உங்கள் அம்மா அப்பா நல்ல சாஃப்டான கேரக்டராக இருப்பாங்க, ஏற்றுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை கார்த்திக். என்னதான் இருந்தாலும் பிரியா வீட்டில் ஏற்றுக்கணும்ல. அதுவும் சரிதான். சரி, எங்கள் அத்தை மாமா கிட்ட நான் பேசுகிறேன். சரி, நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வாங்க. அம்மா கீழே கூட்டிகிட்டு தான் வர சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப thanks Karthik. இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு ஒரு டூ டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, நான் வேறு வீடு பார்த்துட்றேன். ஐயையோ தருண், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணுமோ டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கேயே வேணாலும் இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை கார்த்திக், அதெல்லாம் சரி வராது. நான் சீக்கிரமாக வேறு வீடு பார்த்துட்றேன் கார்த்திக். ஓகே தருண், உங்கள் விருப்பம். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க. சரி ஓகே, நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வாங்க, நோ ப்ராப்ளம். ஓகேவா? பிரியா, தருணுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து கொடு. நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் கீழே இருக்கிறேன். ஓகேவா?
Thanks Karthik.
Tarun, no problem, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு marriage பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? Okay Karthik, thank you so much. சரி சரி, சீக்கிரமாக ரெடியாகி வாங்க.
என்னடா கார்த்திக்கு, போய் பாத்தியா?
ஏமா நீங்கள், அவங்களே ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறாங்க.
ஆமாம்மா, ஃபீலிங்கில் இருக்கிறாங்க. அப்படியே ஃபீலிங்கில் ஒருத்தருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணுறக்கெல்லாம் தைரியம் இருக்குதாக்கு.
சரி சரிம்மா விடுங்க. நீங்கள் ஏதாவது பேச போய் அது ஏதாவது தப்பாக அவங்க காதில் விழுந்துற போதுமா, பேசாமல் இருங்கம்மா.
கரெக்டா சொன்னடா கார்த்தி.
ஆமாம்மா, அப்பம்மாக்கு என்ற வாய் அடக்கிறதுக்கு தான் இருக்கிறீங்களாச்சு. வாமா பிரியா, வந்துட்டீங்களா? வந்து உட்காருங்க வாங்க.
இல்லை இருக்கட்டுங்க ஆண்டி.
அட வந்து கூச்சப்படாம உட்காருங்க வாங்க. நான் போய் பாலும் பழமும் எடுத்துகிட்டு வரேன். மொத மொத நான் அதான் சாப்பிடணும். வந்து உட்காருங்க வாங்க.
சரிங்க ஆண்டி, உங்கள் விருப்பம்.
வாமா பிரியா, வந்து உட்காருங்க வாங்க.
இந்தாங்க தம்பி பால். இதை நீங்கள் முதல்ல குடிச்சிட்டு அப்புறம் பிரியாளுக்கு ஒரு வாய் கொடுங்க.
சரிங்க ஆண்டி. தருண் பார்த்து பிரியாவுக்கு கொஞ்சம் வைங்க.
டேய் ஏன்டா கார்த்தி பேசாம இருடா.
பிரியா, நீ வாங்கி கொஞ்சம் குடி.
ஆ சரிங்க அத்தை.
பிரியா நீ ஃபுல்லாக குடிச்சிரு, மாப்பிள்ளையெல்லாம் குடிச்சிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பி இந்தாங்க, இந்த வாழைப்பழத்தையும் ஒரு வாய் சாப்பிட்டு பிரியாளுக்கு கொடுங்க.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை போதும் போது பிரியாளுக்கு கொடுங்க, பசியில் எல்லாத்தையும் சாப்பிட்றாதீங்க.
டேய் கார்த்தி, உனக்கு வாய் ஓவரா இருக்குது, பேசாம இருடா சித்த நேரம்.
இந்த பிரியா நீ சாப்பிடு. ஆ, இங்க பாடுற ஊட்டி விடுறத. ஹலோ சார், இதெல்லாம் ரூம்குள்ள வச்சுக்கோங்க.
இருக்கட்டும் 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 தம்பி. இதே மாதிரி எப்பவும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழணும் என்ன?
சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக நான் பிரியாவை நல்லபடியாக பார்த்துக்குவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அம்மா அப்பா, நான் வேணா பிரியாவையும் தருணையும் கொஞ்ச நேரம் வெளியில கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா?
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. புதுசாக கல்யாணமானவீக நேரமே காலமே வீட்டுக்கு வந்து சேரணும், சரியா?
சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். தருண் பிரியா வாங்க, நம்ம வெளியில போயிட்டு வரலாம்.